திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது சிவ சிவ அன்பே சிவம் டெலிச்சேனலில் அடியேன் ஆற்றிய கோமாதாவின் மகிமை என்ற தலைப்பில் முதல் பாகத்தை பார்த்திருப்பீர்கள். இதில் இரண்டாவது பாகத்தை பார்க்க இருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சிவாய நம.
சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் விஜயலட்சுமி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருகிறார்கள். அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், தலைப்பை சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் என்று வணங்கும் நடராஜ பெருமானின் பொன்னார் திருவடியை போற்றி வணங்கி, ஐந்தொழில் புரிகின்ற அந்த சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, 25 முகங்களில் நமக்கு என்று அருள் செய்கின்ற அந்த மகா சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, கோபூஜையின் மகிமை என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இறையருளும் குருவருளும் கூட்டி வைத்திருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியை நமக்கு தொடர்ந்து நல்கி வருகின்ற பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிவசிவ அன்பே சிவம் டெலி சேனலுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இந்த எதுல இருக்கு அப்படின்னா அந்த எலும்புலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது எல்லா துவாரங்கள், இப்ப நம்ம மனிதர்களுக்குன்னு சொல்லும் போது 9 துவாரங்கள், 9 ஓட்டையடி அப்படின்னு பாடெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த 9 துவாரங்கள்லையும் எல்லா துவாரங்கள்லையும் யார் இருக்கா அப்படின்னா வாயு பகவான் இருக்கார் அப்படின்னா. அடுத்தது கால்கள்ல யார் இருக்கான்னா சப்த மருந்து கண் அப்படின்னு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. வயிறுல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்னி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மலத்தில், அதாவது மலம் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதுல யார் இருக்குன்னா கீர்த்தியும் கங்கையும் இருக்காங்க. அதாவது மலத்துல கீர்த்தியும் கங்கையும் இருக்கிறாங்க. ஆனா அந்த மலம் கழிக்கும் இடம் இருக்கு பாத்தீங்களா, இப்ப அதோட மலம் வெளியில வருது பாருங்க, அந்த இடத்துல யார் இருக்கான்னா லட்சுமி இருக்கா அப்படின்னு சொல்லி வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வால்ல யார் இருக்கா அப்படின்னா தர்ம தேவதை இருக்கிறா வால்ல அப்படின்னு. அப்புறம் பூட்டுக்கள், அதுல யார் இருக்கா அப்படின்னா சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பசுவோட அசைவுல, இப்ப ஒவ்வொரு பசு வந்து அசைவும் பாத்தீங்களா, அந்த அசை போடுதுல, அந்த அசைவுல பாத்தீங்கன்னா காரிய சித்தியும் தவமும் சக்தியும் இருக்குது அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி சமயத்துல நம்ம வணங்குனோம்னா நமக்கு காரிய சித்தி கிடைக்கும், நம்ம தவம் மேற்கொள்றோம்னா தவ பலன் கிடைக்கும், யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு சக்தி கிடைக்கும் அப்படின்னு. அத மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மனித உருவுல கூட ஒரு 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 பாகம், இப்ப தலைமுடியில இருந்து எடுத்துக்கிட்டோம்னா காலு, கை, மூக்கு அப்படின்னு சொல்றோம். அதே போலயே பாத்தீங்கன்னா ஒரு பாகம் ஒரு துளி கூட விடாம ஒவ்வொரு பாகத்திலையும் இந்த தேவர்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிறத நான் இப்போ வரிசையா நான் உங்களுக்கு சொன்னேன். அவ்வளவுலயும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் எல்லா தேவர்களும் நம்ம சாதாரணமா இவ்வளவு பேரையும் நம்ம வணங்குறோமா என்னன்னு கூட தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம்க்கா முருகனும் பிள்ளையாரும் அப்புறம் சிவனு பெருமாள் இப்படிதான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஆனா எவ்வளோ பேரை வணங்கணும் அப்படிங்கறத இந்த பசு உடம்புல ஒவ்வொரு அசைவுல, அது அசைவுல கூட யார் இருக்கா அப்படிங்கறத வச்சு எவ்வளோ ஒரு இதா அந்த காலத்துல கணிச்சிருக்காங்க பாருங்க. அப்ப இத்தனை தேவர்களை வணங்கணும் நம்ம இல்லையா? இவ்வளோ பேரையும் நம்ம வணங்கணும். ஆனா இவ்வளோ பேரையும் நம்ம வணங்க முடியாது அப்படிங்கறதுனாலதான் இறைவன் என்ன செய்யறாராம், கோமாதாவை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப அந்த கோமாதா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோமாதாவை வணங்குனாலே அத்தனை தெய்வங்களையும் வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும். அந்த அந்த அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்குதுன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு சீரோடும் சிறப்போடும் இருக்கும். அதனால வந்து கோமாதா வந்து அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேகத்துல சகல தேவர்களும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது உலகிற்கு சிறந்த புண்ணியம், அதாவது ஒரு ஒரு கிராமம் இருக்கு, இல்ல ஒரு ஊர் இருக்கு, ஒரு உலகம் இருக்கு, அதெல்லாம் வந்து புண்ணியம் அடையணும் அப்படின்னு. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம ஊர்ல ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோயில்ல நடக்க வேண்டிய எல்லா விசேஷங்கள், அதாவது விழாக்கள் சொல்றோம் பாத்தீங்களா, அது எல்லாமே முறையா ஒழுங்கா நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிராமமா இருக்கட்டும், இல்ல அந்த ஊரா இருக்கட்டும், அந்த நகரமா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது நான் அங்க இருந்தேன் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லல, தூத்துக்குடி அப்படிங்கிற ஊரு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர்ல எல்லா பூஜையும் அவ்வளவு சிறப்பா செய்வாங்க. அதனால அந்த ஊர்ல உள்ள வணிகர்களா இருக்கட்டும், அந்த ஊர்ல வசிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப செழிப்போட இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவங்க ஈடுபாட்டோட கோயிலுக்கு வர்றதும், கோயில்ல பூஜை பண்றதும், அந்த பூஜையை வந்து அவ்வளவு சிறப்பா செய்யறதும். அதே மாதிரி சிவாச்சாரியர்களும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற சிவாச்சாரியர்களும் அந்த பூஜையை சிரத்தையா செய்வாங்க. ஏதோ நமக்கு காசு கொடுக்குறாங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செய்யாம அந்த கோயில்ல என்ன என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும். இன்னும் சொல்ல போனாக்கா அந்த தூத்துக்குடி கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா செல்வம் பற்ற நாங்க அங்க இருக்கும்போது அவருதான் இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரதோஷத்துக்கு இப்ப முக்காவாசி பாத்தீங்கன்னா பெரிய பற்றா இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய பூஜைகளுக்கு தான் வருவாங்க, சாதாரண பூஜைக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆனா அவர் அவ்வளோ பெரிய பெரிய பற்று இருந்தா கூட அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த பிரதோஷத்துக்கு வந்து எல்லாருக்கும் கேக்குற மாதிரி அவர் என்ன பண்ணுவாரு, அந்த சிவபுராணத்தை படிச்சு அர்ச்சனை பண்ணுவார் அந்த நந்தியம் பெருமானுக்கு. அப்படி அதை நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம அந்த அந்த உலகத்துக்கே போன மாதிரி நமக்கு ஒரு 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 ஃபீலிங் வரும் நமக்கு. அந்த அளவுக்கு நம்மள வந்து அந்த பூஜையோட ஒன்றை வைப்பார். அதுல வந்து எனக்கு வந்து ஆத்ம திருப்தியா இருக்கும் அந்த பிரதோஷத்துல கலந்துக்கிறது. அவ்வளவு அழகா அந்த பற்று படிப்பாரு. அத மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சுவாமிக்காகவே பூஜை பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இதுலயும் சில பேர் பாத்தீங்கன்னா காசுக்காக பூஜை பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும் யாரெல்லாம் ஆத்மார்த்தமா சுவாமிக்கு மட்டும் பூஜை பண்ணணும், சுவாமிக்காக தான் நம்ம எல்லாம் செய்யறோம் அப்படின்னு செய்யறவங்க அத்தனை பேரும் மிக பெருமை மேன்மையான ஒரு இடத்துல இருக்கிறத நான் பாக்குறேன். அதே மாதிரி சும்மா காசுக்காக பண்றவங்க வந்து எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கறதையும் நான் வந்து நிறைய சிவாச்சாரியர்களை, ஏன்னா நான் கோயிலுக்கெல்லாம் நிறைய போறதுனால இந்த மாதிரி சிவாச்சாரியர்களை நான் பாக்குறது எனக்கு சகஜமாவே இருக்கு, அது நல்லாவே தெரியுது. இப்ப எல்லாமே நம்மளே பூஜை பண்ணா கூட பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமா நம்ம பண்ற பூஜைக்கு கண்டிப்பா ஒரு பெருமை இருக்கும், நமக்கு ஒரு சிறப்பு இருக்கும். அதே போலதான் நம்ம ஊர்ல இருக்கிற சிவாச்சாரியார் அப்படியே ஆத்மார்த்தமா சுவாமிக்காக தான் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம ஊர் எப்படி இருக்கும்? நல்லா செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஊர் செழிப்பா இருக்கணும்னா அதுக்கு வந்து என்ன நடக்கணும் அப்படின்னா ஹோமங்கள் நடக்கணும். அப்ப இந்த ஹோமத்துக்குள்ள பொருள்கள் அத்தனையும், அதாவது திரவங்கள் திரவியங்கள் அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே யாரு தரா அப்படின்னா கோமாதா தான் தருது. அப்ப ஒரு கிராமம் நல்லா இருக்கணும், ஒரு வீடு நல்லா இருக்கணும், இல்ல ஒரு நகரம் நல்லா இருக்கணும், ஒரு ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னா அங்க கோமாதா பூஜை கண்டிப்பா நடக்கணும். அந்த கோமாதாவுல இருந்து வர்ற அந்த திரவியங்களை வச்சு ஹோமமும் நடக்கணும். அப்படி நடந்ததுன்னா அந்த ஊரே செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி ஒரு ரிஷி இருந்தாராம். அவர் வந்து அதாவது எல்லாரும் நினைக்கிறாங்க, இப்ப வந்து நம்ம வந்து நிறைய புண்ணியம்லாம் செஞ்சிட்டோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அங்கேயே இருப்போம் அப்படின்னு. அப்படி எல்லாம் கிடையாது. சொர்க்க லோகத்துல எவ்வளவு நாள் நம்ம இருக்கணுமோ, நம்ம செஞ்ச நல்லது எவ்வளவு செஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம சொர்க்க லோகத்துல இருப்போம். அப்ப அந்த மாதிரி சொர்க்கத்துல நம்ம இருக்கும்போது நம்மளோட புண்ணிய பாவ புண்ணிய கணக்குக்கு தானே நம்ம அங்க இருக்கிறோம். அதாவது பாவங்கள் செய்யறோம் அப்படின்னா நரகத்துக்கு போறோம், புண்ணியம் செய்யறோம்னா சொர்க்கத்துல இருக்கும். அப்ப அந்த மாதிரி சொர்க்கத்துல இருக்கும்போது அந்த காலங்கள் முடியுது. அப்ப அந்த மாதிரி முடியும் போது ஒரு ரிஷி அவர் என்ன பண்றாரு, சொர்க்கத்துல இருந்து வெளியில வந்துட்டார். வெளியில வரும்போது எங்க வந்துட்டாருன்னா, அதாவது சொர்க்கத்துல இருக்கிற வரைக்கும் எல்லாம் சந்தோஷமா தானே இருப்பாங்க, அதே மாதிரிதான் அவரும் சந்தோஷமா இருந்திருக்காரு. சொர்க்கத்துல இருந்து வெளியில வந்தோடனே அவருக்கு பயங்கர துக்கமாயிட்டு, சொர்க்கத்துல இருந்து வந்துட்டோமே அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்ணாராம், நம்ம வந்து சொர்க்கத்துல இருந்து வந்துட்டோம், அப்படி வந்தவரை அதுக்கு அடுத்தது எங்க அனுப்பிச்சாங்கன்னா அந்த கோமாதாவோட உலகத்துக்கு அனுப்பிச்சாங்களாம். இப்ப ஒரு ஒரு உலகம் இருக்கும்ல, யமன் இருக்கிற உலகம், நரகலோகம், சொர்க்கலோகம் அப்படின்லாம் இருக்கு பாத்தீங்களா. அப்ப அந்த கோமாதா இருக்கிற உலகத்துக்கு அவர் அனுப்பிச்சாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரா, அவரு ரிஷி பாத்தீங்களா, அதனால அவர் என்ன பண்றாராம், நிறைய அந்த கோமாதா உலகத்துல இருக்கிற அந்த கோமாதாக்களை எல்லாத்தையும் போஷிக்கிறார். அதாவது வளர்க்கிறார் ரொம்ப சிறப்பா, ரொம்ப அன்போட. நம்ம திருமூலன் எப்படி பசுக்கள் எல்லாம் பார்த்தான் அப்படின்னு திருமூலர் கதையில சொல்றோம் பாத்தீங்களா.
அவன் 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 போனான்னா பின்னாடியே அந்த பசுக்கள்லாம் போகுமா. அவன் இறந்து கிடக்கும் போது கூட அவனை சுத்தி எல்லா பசுக்களும் அழுதுது. அதுக்கப்புறம் தான் அந்த திருமூலர் வந்தாரு, வந்து அவனோட உடம்புல பூந்தாரு அப்படின்னு நம்ம வந்து இந்த நம்ம திருமூலர் கதையை படிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும் போது இவர் என்ன பண்றாரு, அந்த பசுக்களை நல்லா வந்து பேணுறாரு. எப்படி பேணுறாரு அப்படின்னா, எல்லா பாலையும் அந்த பசுமாடுக்கு குட்டி இருக்கும் பாத்தீங்களா, அந்த குட்டியே குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாராம். அப்ப அதாவது பசு வந்து வளர்க்கறதே எதுக்கு, பாலுக்காக தான். இப்ப நம்ம எல்லாம் என்ன செய்வோம், பசுமாடை வளர்க்குறோம் அப்படின்னாக்கா நிறைய தீனியெல்லாம் போடுவோம், புல்லெல்லாம் போடுவோம், எல்லாம் செய்வோம். கடைசியில என்ன செய்வோம், பாலை கறந்து நம்ம எடுத்துப்போம். இப்ப குட்டிக்கு ஏதோ போனா போகுதுன்னு கடைசியில நம்ம பாலை கறந்து அதுக்கப்புறம் கறக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது குட்டியை நம்ம கண்ணு குட்டியை அவுத்து விட்டுட்டு வருவோம். ஆனா இவர் என்ன பண்றாராம், ஃபர்ஸ்டே வந்து கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டுருவாராம். அவுத்து விட்டுட்டு அது குட்டி கண்ணுக்குட்டி தானே, அதுக்கப்புறம் அது ரொம்ப பால் அதுக்கு தேவைப்படாதுல்ல, அதுக்கு தேவையான பாலை குடிச்ச பிறகு அந்த இதுல இருந்து நொர வரும் பாருங்க, அந்த நொறைய மட்டுமே இவர் சாப்பிடுவாராம். பாலை இவர் குடிக்கவே மாட்டாராம், பால் இவர் எடுத்துக்கவே மாட்டாராம். அந்த நொறைய மட்டுமே சாப்பிட்டு என்ன பண்றாராம், தன்னோட வாழ்நாள் ஃபுல்லா அந்த நொறைய மட்டுமே தான் சாப்பிடுறாராம். அப்படி நொறைய மட்டுமே சாப்பிட்டு அவர் ஜீவித்து வந்ததுனால அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணாரு, திரும்பியும் சொர்க்கத்திலேருந்து வெளியில வந்தவரு அதுக்கப்புறம் சொர்க்கம் போனாரு. மறுபடியும் அவர் வந்து சொர்க்கத்துக்கே போனாரு. அதாவது பாலோட அந்த நுரைய மட்டுமே சாப்பிட்டு அந்த பசுவை வந்து வளர்த்து பேணி போஷிச்சதுனால மறுபடியும் சொர்க்கத்துக்கு அந்த ரிஷி போனாரு அப்படின்னு புராணத்துல ஒரு கதை சொல்றாங்க. அத மாதிரி என்ன, அதாவது என்னன்னா, பசுமாடு நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா பாலை வந்து ஒட்ட, அதுக்கப்புறம் பாலே இல்லாம கறக்கவே கூடாது. கண்ணுக்குட்டி குடிக்கிற அளவுக்கு நம்ம வச்சுட்டு தான் பாலை கறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி எப்படி வந்து நம்ம குழந்தை, இப்ப நம்ம குழந்தை வந்து இப்ப அம்மா கிட்ட வந்து தாய்ப்பால் குடிக்குது. அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த குழந்தைக்கு தானே எல்லா பாலையும் கொடுக்குறோம். அதே போலதான் அந்த மாட்டுக்கிட்ட இருக்கிற பால், அந்த கோமாதாட்ட இருக்கிற பால் யாருக்கு சொந்தம் அப்படின்னா கண்ணுக்குட்டிக்கு தான் சொந்தம். நம்ம தேவைக்காக தான் நம்ம அதை கறந்துக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்றோம், அளவோட கலந்துகிட்டு மீதியை வந்து என்ன பண்ணணும், நமக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம கறந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மீதியை வந்து கண்ணுக்குட்டிக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு அந்த ஒவ்வொரு காம்புகள்லயுமே ஒரு ஒரு தேவதைகள் இருக்காங்க அப்படின்னு. அதாவது ஒரு அந்த காம்புலையும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பசுவுக்கு கண்ணுக்குட்டி தான் குழந்தை. அப்படி இருக்கும்போது 4 காம்பு இருக்கும். அந்த 4 காம்புல ஒரு காம்பு யாருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, அதாவது காம்புன்னா இப்ப இந்த இடத்துல வந்து காம்ப பூஜை பண்றது இல்ல, காம்புல இருந்து வர்ற பால், அந்த பாலை தான் சொல்றாங்க.
4 காம்புல இருந்து வர்ற பாலு ஒரு காம்புல இருக்கிறது எதுக்கு பயன்படுத்தணுமா, தேவதைகளுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து பூஜைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு, ஒண்ணு வந்து கண்ணுக்குட்டிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு, இன்னொன்னுதான் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்ப 4 காம்புகள்லயும் வர்ற பாலை ஒண்ணு ஒண்ணுமே என்ன செய்யணும், ஒண்ணு ஒண்ணுக்கு அர்ப்பணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுதான் தர்மம். அதே போலதான் நம்ம என்ன செய்யணும், தேவதைகளுக்கு கொடுக்கணும், அதே மாதிரி பூஜைக்கு கொடுக்கணும், அதே மாதிரி கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்த பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், 4வது அந்த காம்புல இருந்துதான் நம்ம பால் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து தர்மம். அந்த மாதிரி பால் கறந்து நம்மளே மாடு வளர்க்குறோம். மாடு வளர்க்குறோம்னா சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன தேவதைகளுக்கு அப்படின்னு கொடுக்குறோம். அப்ப என்னது, ஏதாவது தர்மம் செய்யறது, அதுதான் வந்து தேவதைகளுக்கு போய் செய்யும். இப்ப நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னாக்கா அதுக்கு கொடுக்கறது, அதே மாதிரி பூஜைக்கு பால் கொடுக்கறது, அதே மாதிரி அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கறது, அப்புறம் இந்த கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கறது. அதெல்லாம் போக இப்ப எவ்வளவு பால் அங்க தீர்ந்திருக்கோ அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாலை தான் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும் அப்படின்னு அழகா சொல்றாங்க. அது போலதான் நம்ம அதுதான் இத மாதிரி கொடுக்கறது தான் சாஸ்திரம். சாஸ்திரத்துல இப்படிதான் சொல்லியிருக்கு, இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அத மாதிரி கண்ணுக்குட்டி இல்லாத பசு, இப்ப வந்து கண்ணுக்குட்டி ஒண்ணு இறந்துட்டு இல்ல கண்ணே போடல அப்படின்னா அந்த பாலை என்ன பண்ணக்கூடாதான், பூஜைக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி இருந்தாதான் நம்ம அந்த பாலை என்ன பண்ணலாம், பூஜைக்கு கொடுக்கலாம், அதுதான் உகந்தது அப்படின்னா. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப கண்ணுக்குட்டி இறந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிட்டி சைட்லாம் பாத்தீங்கன்னா வைக்கோலை போட்டு கண்ணுக்குட்டி மாதிரி செஞ்சு அத அங்க அதுகிட்ட காட்டி பால் கறப்பாங்க. அந்த மாதிரி பாலெல்லாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பூஜைக்கு கொடுக்க கூடாது. அது சாஸ்திரத்துல தவறானது, அது தர்ம சாஸ்திரத்துக்கு உதவாதது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்துல இருக்கான். அந்த மாதிரி பாலை வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒரு அபிஷேகத்துக்கே பால் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த மாட்டோட பாலை என்ன பண்ணக்கூடாது, நம்ம கொடுக்க கூடாது அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பசு வந்து ஒரு புண்ணியமான ஜீவன், அதை வந்து நம்ம எப்போதும் ரட்சிக்கணும், அதே மாதிரி பூஜிக்கணும், அதே மாதிரி வணங்கணும். இப்ப நம்ம வீட்டுல வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், வளர்க்கும் போது அப்ப சில சமயத்துல வந்து இது என்னன்னா, இப்ப நம்ம எங்கேயாவது இழுத்துட்டு போறோம், இல்ல கைத்தை பிடிச்சி இந்த பக்கம் இழுக்கிறோம், அது இந்த பக்கம் வராம அந்த பக்கம் முரண்டு பிடிக்கும். இப்ப அது வந்து எந்த பக்கம் போகணும்னு அது நினைச்சிருக்கும், நம்ம ஆப்போசிட்ல இழுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்ப அது வரவே வராது. அப்ப என்ன செய்வாங்க, கம்பால் எடுத்து அடிப்பாங்க. இப்ப மாடு மேய்க்க கூட்டிட்டு போறாங்கன்னா ஒரு இடத்துல புல்லு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப கம்பால் அடிக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் வந்து அது வந்து ஒரு புண்ணிய ஆத்மா. அதனால அந்த மாதிரி வந்து ஒரு வணங்கக்கூடிய தெய்வமா இருக்கிற அந்த கோமாதாவை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தடியாலெல்லாம் அடிக்க கூடாது. அது வந்து என்னது, நமக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு. இன்னொன்னு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம புண்ணியம்னு எதுவும் செய்ய வேண்டாமா, இந்த மாடை அடிக்காம வளர்த்தாலே, அடிக்காம அதை தட்டி கொடுத்து, இல்ல அது வந்து வரல அப்படின்னா நம்ம கையால தட்டி அதை பொறுமையா இழுத்துட்டு போனாலே அதுவே ஒரு பெரிய புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி எல்லா வந்து இப்ப அந்த பசுவோட உடம்புல வந்து எல்லா தெய்வ, அதாவது சுவாமி படைக்கும் போதே வந்து அந்த கோமாதாவை படைக்கும் போதே ஒரு ஒரு தேவதைகளும், இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, யமன்ல இருந்து அஷ்டதிக்கு பாலகர்கள், சூரியர்கள், சந்திரன், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு இந்த இடம், எனக்கு இந்த இடம், எனக்கு இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவதைகளும் வந்து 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 எல்லாருக்கும் ஒரு ஒரு இடம் வந்து சுவாமி பிரிச்சு கொடுக்குறாரு. இந்த இடத்துல நீ இரு, அந்த இடத்துல நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இப்படி வந்தவங்களுக்கு எல்லாமே அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு இடத்த பிரிச்சு கொடுக்கணும். இப்ப அந்த மாதிரி வரும்போது பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் லேட்டா வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லட்சுமி தேவி தான் வந்தாங்க. மத்த எல்லாரும் வந்துட்டாங்களாம். அப்ப லட்சுமி தேவி மட்டும் வரும்போது அப்ப எல்லாரும் கேட்டாங்களாம், இங்க உள்ள எல்லா இடமும், அதாவது ஒரு அந்த பசுவோட முகத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு தேவதைகளை உட்கார வச்சாச்சு. எல்லாருக்கும் அவங்கவுங்க இடத்த கொடுத்து உட்கார வச்சாச்சு. இப்ப நீ கடைசியா வந்ததுனால வந்து ஒரு இடமும் இல்ல. அதோட இல்லாம நீ சஞ்சலம் உள்ளவள். இப்ப வந்து லட்சுமி தேவி என்ன, அது ஒரு இடத்துல இருப்பா, இன்னொரு இடத்துக்கு போவா, அங்க இருப்பா, அப்படி தாவிக்கிட்டேதான் இருப்பான். ஒரே இடத்துல நிரந்தரமா லட்சுமி இருக்க மாட்டான். அதனாலதான் வந்து நமக்கு கஷ்டம் வர்றதே. ஒரே இடத்துல இருந்தாலே நமக்கு கஷ்டமே வராம இருக்கும். ஆனா ஒரே இடத்துல இருக்க மாட்டான். அப்ப நீ சஞ்சலம் உள்ளவள், அதனால வந்து உன்னை இங்க இருக்க வைக்க முடியாது. அதோட எல்லா இடமும் முடிஞ்சு போயிட்டு, அப்ப எனக்கு என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் சரி, என்ன எந்த இடம் இருக்கு அப்படின்னா அந்த மலஜலம் கழிக்கிற ஒரே ஒரு இடம் மட்டும். ஏன்னா அதை யாரும் வாங்கல இது வரைக்கும், அந்த இடத்துல யாரும் இருக்க விருப்பப்படல, அது ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு. உடனே அப்ப வந்து லட்சுமி சொன்னாலாம், பரவாயில்ல எனக்கு அந்த இடத்தையாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலாம், எனக்கு அந்த இடத்துல நான் இருக்கிறதுக்கு எனக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து அவ தங்குனாலாம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், பசுவோட அந்த பிருஷ்ட பாகம், அந்த பின்பக்கத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், தொட்டு இப்படி ரெண்டு பக்கமும் கைய வச்சு தொட்டு நம்ம கண்ணுல ஒத்திப்போம். நீங்க பசுவை வணங்குறவங்களை பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம அந்த மாதிரிதான் வணங்கணும். அதனாலதான் பெருமாள் கோயில்ல என்ன பண்றாங்கன்னா அந்த விஸ்வரூப சுவாமியோட விஸ்வரூப தரிசனம் நம்ம தரிசனம் பண்றோம் பாத்தீங்களா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பசுவை வந்து பின்பக்கம் அந்த பிருஷ்டபாகம் இருக்கிற மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க, பசுவை கொண்டு நிப்பாட்டி இருப்பாங்க. ஏன்னா பகவானும் மகாலட்சுமி, ஏன்னா லட்சுமி தானே அந்த மலஜலம் கழிக்கிற இடத்துல தானே அவ இருக்கிறா, ஜலம் கழிக்கிற இடத்துல. அதனாலதான் என்ன செய்யறாங்க, மகாலட்சுமிய வந்து அவரும் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக மகாலட்சுமியை பார்க்கணுங்கிறதுனால இந்த பிருஷ்டபாகம் இருக்கிற மாதிரி வந்து பசுமாடை வந்து பெருமாள் கோயில்ல வந்து நிப்பா. எல்லா கோயில்லையும் சுவாமிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வந்து பசுவை நிக்க வைப்பாங்க. அத மாதிரி செய்யறாங்க அப்படின்னு அத மாதிரி அதனாலதான் அந்த பூஜை செய்யும் போது கோமாதாவை அப்படி நிப்பாட்டி வைக்கிறாங்க அப்படின்னு. நமக்கு ஸ்லோகத்துல கூட பாத்தீங்கன்னா கோ பிராமணப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுக்னா பவந்து அப்படின்னு அந்த ஸ்லோகம் முடியும் போது பாத்தீங்கன்னா பசுவை அதிகாலையில பாக்குறது, அதிகாலையில வணங்குறது, அதாவது எழுந்த உடனே காலையில போயிட்டு பசுவை பாக்குறதும் வணங்குறதும் அவ்வளோ ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம எழுந்த உடனே சில பொருள்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கண்ணாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறை குடமா தூக்கிட்டு வராங்க பாத்தீங்களா, தண்ணி தூக்கிட்டு வராங்க, அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 அந்த மாதிரி எழுந்த உடனே சுவாமி போட்டாவை பார்க்கலாம். சில பேர் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, கையை நம்ம இப்படி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம இதுல நம்ம கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி 3 பேரும் இருக்காங்க. அதனால அந்த 3 பேரை வணங்கினாலே கையை பார்த்து உள்ளங்கையை பார்த்தாலே போதும். மத்த இடம் இப்ப மத்த இடம்லாம் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, நமக்கு முன்னாடி கண்ணாடி இருக்கா அப்படின்லாம் தெரியாது, அதனால நம்ம கையை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த மாதிரி புண்ணியமான பாக்குற ஒரு பொருள்கள்ல எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோமாதா. கோமாதாவை போய் நம்ம தரிசனம் பண்ணி தொட்டு வணங்கி பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு அன்றைய நாள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது கோ அப்படின்னா உலகம் அப்படின்னு சொல்றோம். கோ இன்னொன்னு கூட என்ன சொல்லுவாங்கன்னாக்கா மன்னன் அப்படின்னு சொல்லும் போது கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உலகம், இந்த உலகத்துல உள்ள சகல ஜீவன்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு தாய் மாதிரி. இப்ப ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் யாரு பால் கொடுக்குறா? அம்மா பால் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன? அதுக்கு அடுத்தது அந்த குழந்தை ஒரு ஒரு வயசோ ஒரு 6 மாசமோ கழிச்ச பிறகு, இல்ல அந்த குழந்தைக்கு பால் இல்லைன்னா கூட அம்மா மாதிரி பால் கொடுக்கறது யாருன்னா பசும்பால் தான். வேற இதுக்கு இணையா நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ விஞ்ஞானம்லாம் வந்திருக்குது, என்னென்னவோ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா குழந்தைக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு உணவு பாலை தவிர வேற எந்த உணவாவது வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்களா பாருங்க, இல்ல. ஏன்னா தாய்க்கு அடுத்தது குழந்தைக்கு பால் கொடுக்கறது ஒரே ஜீவன் யாரு அப்படின்னா கோமாதா தான். அதனாலதான் நம்ம வந்து என்ன சொல்றோம், கோமாதா, கோனா உலகம், உலகத்துக்கே மாதாவா இருக்கிறதுனாலதான் வந்து நம்ம வந்து அந்த மாட்டை வந்து கோமாதா அப்படின்னே பேர் வச்சு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதல்ல சொன்ன பிரம்மா வந்து தன்னோட சிருஷ்டியில உலகம் வந்து செழிப்பா இருக்கணும் அப்படின்னு பசுவை தான் முதல்ல படைச்சாரு அப்படின்னு சொன்னோம். அப்ப படைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா எல்லா 14 உலகையும் 33 கோடி தேவர்களையும் அதுல வந்து இருக்க வச்சார். இதுல கோமாதாவுல இருக்க வச்சார். அதுல முதல்ல வந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மராஜனும் காலதேவனும் தான். இப்ப இவங்க முதல்ல வந்ததுனால அவர் என்ன பண்ணாரா, தர்மராஜனையும் காலதேவனையும் முகத்துல இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க முத முத வந்தாங்க. வந்த உடனே இப்ப நம்ம முத முத மாட்டை பார்க்கும்போது எதை பார்ப்போம், நம்ம பின்னாடி போய் வரங்குறோம், அது அப்புறம், ஆனா பின்னாடிதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முத முத வந்து பாக்குறது நம்ம முகத்தை, ஒரு மாடு வருது அப்படின்னா என்ன முகத்தை பார்த்து தானே சொல்லுவோம் மாடு அப்படின்னு சொல்லி. அப்ப முத முத இந்த கோமாதாவை வந்து பார்க்க வந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தர்மராஜாவும் காலதேவனும் தான். அதனால நீங்க முகத்துல இருங்க அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து மத்தவங்க எல்லாம் அடுத்தது வர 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 ஒரு ஒரு இடமா அப்படியே ஒதுக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியில இவன் முதலே சொன்னேன், லட்சுமி வந்து இடமே.